கண் பார்த்து மனம் பேசி உன் முன்னே நான் பேச செந்தமிழ் வார்த்தைகளை சிந்தித்து வடித்து விட்டேன். செவி கொடுத்து மனதில் பதிக்காமல் கண்மூடி செல்லும் குணத்தை குடைப்பிடிப்பதே என்ன மனிதா? நீ செல்லும் வழி கண்டு நான் விரந்தோடி வந்து உன் அருகில் நான் இன்று உண்மை கூற வந்தேன். உண்மை அறியாமல் உதிர்ந்து போது சரிதானா? பரவாயில்லை, எத்தனை ஏழைகள் இந்த நாட்டில் வாழுகிறார்கள். பசி பட்னி கட்ட உடை இல்லை, உறங்க இடம் இல்லை, உண்ண உணவு இல்லை, பசியும் பட்னியும் வாழுகிறார்கள். அவர்கள் குரல் ஒலித்தால் போதும் என் மனப்பெணி ஒழியும் என்ற நம்பிக்கையை நான் உங்களை நம்பி நான் ஆரம்பித்திருக்கிறேன் இந்த இயக்கத்தை. எனக்கு ஆதரவு தருங்க. 5 நிமிஷம் பேச சொல்லுங்க. இந்த இடத்த நான் மொட்டாச்சிக்கிறேன். மக்களுக்கான திட்டங்களை என்ன செய்ய போறாரு? 1000 வருஷத்துக்கான ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கிட்டு போயிட்டாங்க. மாபெரும் நடிகன், ஒரு 250 கோடி ரூபா வாங்கக்கூடிய ஒரு நடிகன், அப்படி ஒரு உச்சத்தில் இருக்க நடிகன் அது விட்டு தூக்கி போட்டு வரான்னா அதுக்கு பின்பலம் என்ன? மக்கள் சார்ந்த பணிக்காக வரியா, இல்லை நீ சேர்த்து வச்சிருக்க சொத்தை பாதுகாக்க வரியா? தமிழனையும் தமிழையும் பாதுகாக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு திமுக இருக்கு. எத்தனை அரசியல் கட்சி வந்தாலும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து முத முத சந்திச்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டில் எத்தனை ஏரி இருக்கு, எத்தனை கால்வாய் இருக்கு, எத்தனை வரலாற்றுமிக்க சிற்பங்கள் இருக்கு, எத்தனை வரலாற்றுமிக்க கட்டடங்கள் இருக்குது, எத்தனை குளம் இருக்கு, எத்தனை ஏரி இருக்கு தெரியுமா? எம்ஜிஆருக்கு தெரியும். எம்ஜிஆர் நடிக்கும் போதே மக்களோட மக்களை வாழ்ந்தான்.
வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்?
தமிழ்.
தமிழ். ஓகேண்ணா. இப்போ 2026 பார்த்தீங்கன்னா தேர்தல் இருக்கு. ஸோ இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி. ஸோ இந்த 4 கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்கு மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்கும்?
திமுக தான்.
திமுகக்கு தான் இருக்கும். எதனால் அப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து மக்களுக்கு வந்து உதவித்தொகை செய்கிறாங்க, கல்வித்தொகை செய்கிறாங்க, முதியோர் பென்ஷன் தராங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் எந்த அரசு வந்தாலும் செய்யும். அது இப்போ ரெண்டாவது, இன்னைக்கு தமிழனையும் தமிழையும் பாதுகாக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு திமுக இருக்கு.
கண்டிப்பா.
இன்னைக்கு எத்தனை அரசியல் கட்சி வந்தாலும் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வந்து முத முத சந்திச்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ அந்த வழியில் வந்தவங்க இன்றைக்கும் அந்த அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்காங்க, அது கட்சி பொறுப்பில் இருக்கிறாங்க, அதை சார்ந்த பொதுமக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இருமொழி கொள்கை அண்ணா கொண்டு வந்த திட்டம் அது வந்து முன்மொழிந்தவர் கலைஞர். அதை தொட்டு இன்னைக்கு வந்துட்டு இருக்கிறவர் தளபதி ஸ்டாலின், அதுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அப்படியே தான் போயிட்டு இருக்கு. இந்த இயக்கத்துக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஒரு அக்கறை வந்தது, ஏன் பொறுப்பு இருக்குது, எதனால் இவங்க மட்டும் எதிர்த்துருக்காங்க? அப்போ தமிழை வந்து ஒரு ஒரு தொன்று தொட்ட மொழி, உலகத்திலேயே வந்து பேச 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 தேன் அமர்ந்து சொட்டுன்னு சொல்லுவாங்களே, தினந்தோறும் பசியே இல்லாமல் சாப்பிடாமலே தினந்தோறும் பேசக்கூடிய மொழி தமிழ் மொழி. அந்த மொழியை அடிச்சுட்டு இன்னொரு மொழியை கொண்டு திணிக்கணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வரும்போது அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அது எதிர்த்து முதல் குரல் கொடுக்குறது திமுக.
திமுக.
அப்போ இந்த திமுக குரல் கொடுக்கணும் எதுக்காக? ஆட்சி யாருக்கு வேணாலும் வரலாம், மக்கள் யார் வேணாலும் ஓட்டு போடுவாங்க.
ஆனால் தமிழையும் தமிழ் இனத்தையும் தமிழ் மக்களையும் காப்பாற்றக்கூடிய காக்கக்கூடிய ஒரு இடத்துல திமுக இருக்கிறதுனால திமுகவுக்கு பெரும்பாரியான ஆதரவு மக்கள் மத்தியில் இருக்கு.
இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்து மக்கள் சார்ந்த நலத்திட்டங்களை அறிவிச்சிட்டு இருக்காங்க, செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் விலைவாசிகள் ஏறிட்டு இருக்கும், ஒரு பக்கம் பிரச்சனை நடக்கும், எல்லாமே நடந்தாலும் இன்னைக்கு வந்து மத்திய அரசு எந்த விதத்திலும் நிதி கொடுக்காத ஒரு பற்றாக்குறை இருக்க சூழ்நிலை. தமிழை காக்கணும், தமிழ்நாட்டை காக்கணும், தமிழ் மக்களை காக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து திமுக இருக்குது. அப்படி வந்து பரவலாக பார்க்கும்போது பண்ணாக்க திமுகவுக்கு பெருவாரியான ஆதரவு இருக்குது. 2026 அதுதான் ஆட்சி அமையும்.
டிவிகே கட்சி புதுசாக வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ஆதரவு அதிகமாக இருக்கும், மக்களும் ஆதரவு அதிகமாக கொடுப்பாங்கன்றாங்க. ஸோ இந்த 4 கட்சிகள் கூட திமுக கூட டிவிகேவால போட்டி போட முடியுமா?
அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு ஒரு மக்கள் போனாங்க. அவர் வந்து மக்கள் சார்ந்த பணிகளை வந்து செஞ்சார். மக்கள்கிட்ட வந்து ஒரு அவர் நடிக்கிற காலத்துலேருந்து அவர் சம்பாதிக்கிற பணத்தில் பாதி மக்களுக்காகவும் பாதி அவர் சார்ந்தவங்களுக்கு செஞ்சார். அது வந்து மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு பாக்யராஜ், டி ராஜேந்தர், நிறைய பேர் நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. சீமான் வந்து டைரக்டராக இருந்திருக்கான், அவனும் கட்சி ஆரம்பிச்சிருக்கான். இன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கான். இந்த தமிழ்நாட்டுக்காக விஜய் என்ன பண்ணியிருக்காரு, என்ன செஞ்சிருக்காரு? தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்குது. கிட்டத்தட்ட 1500, 3500 உள்ளாட்சி மன்றம், சிற்றூராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சிலாம் இருக்குது. இந்த உள் கட்டமைப்பு இருக்கு இல்லைங்களா, இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? ஒரு நடிகை 250 கோடி ரூபா வாங்கக்கூடிய ஒரு நடிகை அதை விட்டுட்டு வர்றதுக்கான என்ன காரணம்?
இல்லை, அதுதான் அவர் அந்த அவ்வளோ மதிப்புள்ள அந்த அவர் சம்பளத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு வராருன்னா மேபி நல்லது பண்றதுக்காகன்னு நினை.
அப்படி இல்லை. இதை நீங்கள் வந்து ஊடகத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு 100 ரூபா இன்னைக்கு நான் கிடைக்கக்கூடிய இடத்துல எனக்கு 1000 ரூபா கொடுத்து அந்த வேலையை விட்டுட்டு வருவேனா?
கண்டிப்பா
எனக்கு ஒரு இடத்துல 100 ரூபா தான் தேவைப்படுது, எனக்கு அங்கே போனால் 100 ரூபா தான் கிடைக்கணும்னு போகிறேன். அந்த இடத்துல எனக்கு 1000 ரூபா கிடைக்கும்போது அதை ஒன்று விட்டுட்டு வருவேனா?
கண்டிப்பா வர முடியும்.
இன்னைக்கு தென்னிந்தியாவில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கும் இந்திய அளவில் விரல விட்டு என்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நடிகன், ஒரு 250 கோடி ரூபா வாங்கக்கூடிய ஒரு நடிகன், அப்படி ஒரு உச்சத்தில் இருக்க நடிகன் அதை விட்டு தூக்கி போட்டு வரான்னா அதுக்கு பின்பலம் என்ன? நீ மக்கள் சார்ந்த பணிக்காக வரியா, இல்லை நீ சேர்த்து வச்சிருக்க சொத்தை பாதுகாக்கிறதுக்காக வரியா? ரெண்டு இருக்கு. ரசிகர்கள் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. ரசிகர்கள் எத்தனை சதவீதம் இருக்காங்க?
ம்.
10% வச்சுங்க, 2% ஓட்டு கிடைக்கும்.
ஓகே.
10% மக்கள் இருந்தால் 2% ரசிகர்கள் எல்லாருமே வந்து அவர் ஓட்டு போடுவாங்க. எப்படி இருக்குது? எதை எதிர்பார்க்க முடியும்?
கண்டிப்பா.
சரி, பொதுவான மக்கள் ஒரு 10%, நடுநிலைன்னா ஒரு 5%, 25% ஓட்டு வாங்கன்னு வச்சுங்க. எத்தனை பர்சன்ட் ஆகும்? 5% வச்சுங்க.
கம்மி 5% வரும்.
5% வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கரெக்ட்.
இப்போ எதாவது வந்து ஒரு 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 25 வருஷத்துக்கு ஒரு முறை, 25 வருஷத்துக்கு ஒரு முறை, 25 வருஷம் முறை வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று இருக்குது. எப்படின்னு கேட்டால், 25 வருஷம் அண்ணாவோட அந்த கலைஞர், அவர் கட்சி தனியாக போடல. அண்ணா இறந்த பிறகு அந்த கட்சியையும் இந்த தமிழ்நாட்டையும் தமிழையும் தமிழ் மக்களையும் தமிழ் கலாச்சாரத்தையும் தமிழ் தொன்று தொட்டு வழங்கிய அந்த தமிழ் மொழிக்காகவும் தன்னுடைய வந்து 70 வருஷம் போராடி பெற்று கொடுத்துட்டு 94 வயசுல இறந்து போனார். நீ ஒரு நடிகனாக இருந்து நீ என்ன பண்ணியிருக்க? எம்ஜிஆர் வந்தார், 25 வருஷம் அண்ணாவோட வந்தார், அவர் வந்தார், மக்களை சேர்ந்தார், தனக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்காம எல்லாத்தையும் அழிச்சிட்டு போனார். ஜெயலலிதா வந்தாங்க, செஞ்சுட்டு போனாங்க. அதுக்கு பிறகு ஒரு 25 வருஷம் வருது. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜய் கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்கான திட்டங்களை என்ன செய்ய போறாரு?
ஆமா, அது சொல்லலை.
ஒரு 1000 வருஷத்துக்கான ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கிட்டு போயிட்டாங்க. நல்லா நினைச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த ரோட்ல நின்று பேசுறதுக்கான உரிமை மீட்டு கொடுத்து யாரு? அதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நான் அந்த ஊடகத்துல எனக்கு பேச தெரியுதோ இல்லையோ, நான் நல்லா பேசுறேனோ இல்லையோ, இந்த இடத்துல இந்த பாண்டி பஜார்ல இந்த இடத்துல நின்று நான் பேசக்கூடிய அளவுக்கு அந்த உரிமையும் அந்த தகுதியும் பெற்றுக் கொடுத்த ஒரு மா மனிதன் யாரு? விஜயா? சீமானா? கிடையாது. பெரியாருன்ற ஒரு மகான், அதுக்கு பிறகு அண்ணா, கலைஞர், அவங்களுடைய தொன்மையை பாதுகாக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு திமுக இருக்குது. அதுல வந்து இன்னைக்கு முதல்வர் இருக்காரு. அப்ப அவருக்கெல்லாம் இல்லாத அக்கறை உனக்கு என்ன இருக்கு? நீ என்ன செய்ய போற? தமிழ்நாட்டில் எத்தனை ஏரி இருக்கு, எத்தனை கால்வாய் இருக்கு, எத்தனை வரலாற்றுமிக்க சிற்பங்கள் இருக்கு, எத்தனை வரலாற்றுமிக்க கட்டடங்கள் இருக்குது, எத்தனை குளம் இருக்கு, எத்தனை ஏரி இருக்கு தெரியுமா? எம்ஜிஆருக்கு தெரியும். எம்ஜிஆர் நடிக்கும் பொழுதே மக்களோட மக்களை வாழ்ந்தான். அதனாலதான் மக்கள் செல்வாக்கு இருந்தது. அதான் பொன்மான செம்மனது. நீ நடிச்சு நீ என்ன பண்ண? நீ வெள்ளம் வந்தது, சென்னையில் வந்தது, உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
சாதாரண மனிதனை போயிட்டு இறங்கி போய் பார்த்தோம். நீ எல்லாரையும் வீட்டில் வர வச்சு நீ அரிசி கொடுக்குற. இந்த இது இதில் இந்த இதில் வேறுபாடு இருக்குங்களா?
கண்டிப்பா.
நீ அரசியல் வர என்ன உன்னுடைய கொள்கை என்ன, உன்னுடைய கோட்பாடு என்ன, உன்னோட லட்சியம் என்ன, நீ போகக்கூடிய பயணங்கள் என்ன, எதை நோக்கி வர? எப்படியாவது திமுக ஒழிச்சிடணும். திமுகன்ற ஒரு பெரிய பிம்பத்தை வந்து தூக்கி போட்டால் அழகாக அப்படி வந்து எப்படி சொல்றது, கொல்லப்புற வழியமா பாரதிய ஜனதா உள்ளே வந்துடலான்னு ஒரு பிளான், ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு சித்தாந்தம். இது ஒரு காலமும் எடுபடாது. நான் ரோட்டில் நடக்கிறேங்க, நான் அடிபட்டு கிடந்தா போலீஸ் ஃபோன் பண்ணால் கூட வரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகுது. நீ ஒரு நடிக்கும் கட்சி ஆரம்பிச்ச, உனக்கு எதுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்கவே இல்லையே, ஏன் கூட்டு கொடுக்குற? அப்போ திமுக உடைக்கிறதுக்கு, திமுக கட்சி உடைக்கிறதுக்கு திமுக ஓட்டு வாங்கி வந்து சதக்கலான்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு காலமும் நடக்காது. நான் திமுக காரன் கிடையாது.
இல்லை இல்லை, புரியுது.
நான் பொதுவானவன். ஒரு அண்ணா திமுகன்னு இருந்தது, எம்ஜிஆர் இருக்கார், மாமரம் தலை, எதுவுமே பண்ண முடியல. அவர் நின்னாரு, பேசுனது 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷம் கூட உன்னால 10 நிமிஷம் தமிழை பேச முடியல.
நீ பேசுனது 10 நிமிஷம். பாயாசம், வாப்புரு, போப்புரு, அது எந்த மொழியில எந்த லாங்குவேஜ்னு தெரியல. 10 நிமிஷம். கண் பார்த்து மனம் பேசி உன் முன்னே நான் பேச செந்தமிழ் வார்த்தைகளை சிந்தித்து வடித்து விட்டேன். செவி கொடுத்து மனதில் பதிக்காமல் கண்மூடி செல்லும் குணத்தை குடைப்பிடிப்பதே என்ன மனிதா? நீ செல்லும் வழி கண்டு நான் விரந்தோடி வந்து உன் அருகில் நான் நின்று உண்மை கூற வந்தேன். உண்மை அறியாமல் உதிர்ந்து போது சரிதானா? பரவாயில்லை. எத்தனை ஏழைகள் இந்த நாட்டில் வாழுகிறார்கள். பசி பட்னி கட்ட உடை இல்லை, உறங்க இடம் இல்லை, உண்ண உணவு இல்லை, பசியும் பட்னியும் வாழுகிறார்கள். அவர்கள் குரல் ஒலித்தால் போதும் என் மனப்பெணி ஒழியும் என்ற நம்பிக்கையை நான் உங்களை நம்பி நான் ஆரம்பித்திருக்கிறேன் இந்த இயக்கத்தை. எனக்கு ஆதரவு தருங்க. 5 நிமிஷம் பேச சொல்லுங்க. இந்த இடத்துல நான் மொட்டாச்சிக்கிறேன். வா புரு, அது என்னது?
சில
அதனோட மீனிங் என்ன? அதனுடைய அர்த்தத்தை சொல்லுங்க, விளக்கத்தை சொல்லுங்க.
என்ன இது தவறா அப்படின்ற ஒரு ஆமா கரெக்ட்.
அதை நீ தமிழை சொல்லு, தமிழை சொல்லு. எங்கேயோ பிறந்த சீமான் மலையாளியை வந்து அவன் தமிழ் பேசிட்டு இருக்கிறான். நீ தமிழ்நாட்டில் பிறந்த உன்னால தமிழ் 10 வாரத்தை 10 நிமிஷம் பேச முடியல உன்னால. தானங்க தமிழ்நாட்டில் தானங்க நீங்கள் இருக்கீங்க. தமிழ்நாட்டோடைய மக்களுடைய உழைச்சனுடைய காசு தேட்டரில் சினிமா கொட்டாயில் கொண்டு கொடுத்த காசு வழி தானே நீங்கள் உங்கள் சொத்து சேர்த்தீங்க. இன்னைக்கு பெரிய பேரும் புகழ வாழ்ந்தீங்க. நீங்கள் ஆந்திராவில் போய் நடிக்கலையா, கர்நாடகத்தில் போய் நடிக்கலையா, கேரளா போய் நடிக்கலையா, மற்ற வந்து வட இந்தியாவில் போய் நடிக்கல, தமிழ்நாட்டில் தானே நடிச்சிங்க. தமிழ் மக்கள் தானேங்க. தமிழ் மக்கள் புரியாம பேசுனாங்க. உங்களை யார் வேணான்றா? நீ தமிழை பேசாதுன்னு சொல்கிறாங்களா யாராவது? எந்த மக்களை சொல்லியிருக்காங்களா?
இல்லை யாரும் சொல்ல.
தமிழை பேசுங்க. உங்களை நான் வர இருக்கிறேன். ஜனநாயகத்தில் யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், அதுக்கு உரிமை உண்டு, தார்மீக உரிமை உண்டு. ஆனால் அதில் ஒரு ஒரு நெறிமுறைகள் இருக்குது, வரைமுறை இருக்குது. அதில் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு எதிர்பார்ப்போட மக்கள் வரும்போது நீ என்ன செய்ய வர, உன்னுடைய குறைஞ்சபட்சம் கொள்கை என்ன? இன்னைக்கு வந்து இன்னும் ஒரு 500 வருஷத்துக்கு தேவையான கட்டமைப்பு உருவாக்கிட்டு போயிட்டார் கலைஞர். ஒரு 1000 வருஷத்துக்கு தேவையான கட்டமைப்பு உருவாக்கிட்டு போயிட்டார் பெரியார்.